எது இனி உயிருக்கு பாதுகாப்பு இல்லை உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை விவசாயிகளுக்கு பாது இந்த மாதிரி இருக்கு நிலைமை அதனாலதான் நீங்க இந்த ஆட்சியை பத்தி கேட்டா நிறையும் குறையும் சேர்ந்ததுதான் நான் சொல்லிட்டேன்ல இன்னைக்கு நகை கொள்ளை வாக்கிங் போக முடியுதா ரோட்ல ஒரு பெண்ணோ யாரோ நம்ம இந்த எல்லாம் மாறணும் சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இதையெல்லாம் அடக்கணுங்க அப்பதான் இந்த மாதிரி திருட்டு நடக்காது கொலைகள் நடக்காது ஆனா இன்னைக்கு பாருங்க ஆணவ கொலைகள் இன்னைக்கு வந்து லாக்அப் கொலைகள் விசாரணைன்னு அழைச்சிட்டு போறாங்க அங்க அடிச்சு கொள்றாங்க இதெல்லாம் பார்க்கும்போது மிக மிக மனசுக்கு வருத்தமாக இருக்கு இது எல்லாமே நிச்சயமாக மாறணுன்றதுல மாற்று கருத்துல சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் நிச்சயம் இதை சரி செய்யணும் அப்படின்னு இந்த பிரஸ் மீட் மூலமா நான் கேட்டேன் இது ஒண்ணு எக்ஸாமா என்ன அண்ணா சொல்ற சரி அப்படின்னா நிறை குறை சமமா இருக்குன்ற

வந்து ஒரு விஷயமோ ஒரு ஆட்சியாளர்களுடைய ஒட்டுமொத்த மக்களின் மனநிலையே மாறினாதான் இது வந்து மாறும் கேப்டன் வந்து பெரிய அண்ணால சொல்லி இருப்பாரு எல்லாரும் ஒன்னா என்ன அப்பதான் இந்த ஜாதின்றதே ஒன்னா இல்லாம இருக்கும்னு எவ்வளவோ கேப்டனும் எவ்வளவோ அது சொல்லியிருக்காரு சோ இது ஒவ்வொரு தனி நபரும் மாற வேண்டிய ஒரு விஷயம்